அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் நூற்று அறுபத்தி நான்கு ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஏழு ஜம்பு தீப தாதகி கண்டத்தில் நிகழ்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் தாதகி தீப பூர்வ விஜயமேரு பரதக்ஷத்ய வரமான கால ஸ்ரீகணநாதீரங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகி ட்வீபய பூர்வவிஜய பரதக்ஷேத்ய வர்மான கால ஸ்ரீகணநா தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாககி யீபய பூர்வவிஜய பரதக்ஷேத்ய வரமான கால ஸ்ரீகணநாதீரங்க பரமஜனேவாய நமக ஓம் ரீம் தாககி ரிபய பூர்வவிஜய வரதட்சேத்தனீநாத்திர பரமஜனேவாய நமக ஓம் ரீம் தாககி ய பூர்வவிஜய வரதட்சேத்தனகால ஸ்ரீகணநாதீரங்க பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் விஜயமேரு தாகி ட்வீப பூர்வவிஜய பரதக்ஷேத்தால பரமஜனேவாய நமக ஓம் ரீம் தாகி விஜயமேரு பூர்வவிஜய பரதக்ஷேத் வதமான ஸ்ரீகணநாதீரங்கரபரமஜினேவாய நமகம் ஓம் ரீம் தாககிரி த்பய பூர்வவிஜயமேரு பரதக்ஷேத்ய வரமா கால ஸ்ரீகணநா தீர்த்திரபரமஜேவாய நமக ஓம் ரீம் தாககிரி த்பய பூர்வவிஜய வரதக்ஷேத்ய வரமான श्रीगणनादतीर्थङ्ग्रपरमजनदेवाय नमो नमः